ஹலோ, யாருப்பா பேசுறது? ஹலோ முதலாளி, சொல்லுங்க ஐயா.
சொல்ற வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிற, எப்ப செஞ்சு முடிக்க போற?
அதுக்குள்ள ஐயா சீக்கிரமா முடிச்சுட்டா போச்சு. நீங்க சொல்ற வேலையை வேகமா முடிச்சுட்டு நான் கால் பண்றேங்க ஐயா.
அந்த பயம் இருக்கணும், சீக்கிரமா முடிச்சு அனுப்பு.
ஐயா, நான் டனலுக்குள்ள போக போறேன், சிக்னல் சரியா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இவெல்லாம் ஒரு மனுஷனா? பிரச்சனை நம்மள தேடியே வருது. வாயை கொடுத்து ரொம்ப விலைக்கு வாங்கிவிட்டோம். கொஞ்சம் கூட நிம்மதியாகவே இருக்க முடியலடா. சரி, ரிவர்ஸ் கீரை போட்டு வண்டியை நகர்த்தி பார்ப்போம். அப்பாடா, வண்டி பின்னாடி வந்துட்டுறா. புகையா? சரி, போய் பார்ப்போம். ஹலோ, இங்கிட்ட யாராவது இருக்குங்களா ஐயா? என்னதுடா இது? டப்பு மாதிரி இருக்கு, நல்லா தான் இருக்கு. வாஹா ஓஹா ஹோ, இதை வச்சு நான் எவ்வளோ பெரிய ஸ்டார் ஆக போறேன்னு பாரு.
முழு வேகத்தோட தூக்கி போடுறோம்.
சரி தம்பி, நீ ரெடியா?
இப்ப போடுறோம் அண்ணா.
போர் அடிச்சிட்டனோ?
என்னது நம்மள பார்த்து வந்துட்டு இருக்கு?
ஏ, அங்க விக்க என்னடா பண்றோம்? அதோ அங்க இருக்கோம்.
டேய் தம்பி, அமைதியா இருக்க மாட்டியாடா? அதை வச்சு அவன் என்ன செய்ய போறான்னு பார்க்கலாம் இரு. அங்க பாரு, பாத்தியா?
என்னோட வீட்டுக்கு ஒன்று வரவேற்கிறேன். சரி, அடுத்து பார்ப்போம். இதனால நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு தெரியலையே, பார்ப்போம். ஐயா, நாத்த புடுங்குது ஐயா. சரி, இதுக்கு ஒரு டெஸ்டிங்கை போட்டு பார்ப்போம். ஆட்டுக்குட்டி முட்டா இட்டு கோழி குஞ்சி வந்ததென்ன, யானை குட்டி சொல்ல கேட்டு பூனை குட்டி வந்து. அடடா, என்னடா இது இவ்வளோ தூசியா இருக்கு? இதை சுத்தம் பண்ணி பல வருஷம் ஆகுது போலயே.
ஏய், நாறு போட்டு உனக்கு இப்படி அப்படி கொஞ்சம் தேய்ச்சனா நீ பளபளப்பாயிடுவ. இது என்னதுடா இது? அரச குடும்பத்தோட பாத்து டப்பா. அப்ப பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் இதுல தான் குளிப்பாங்களா? ஐயா ஜாலி ஜாலி. இதை வச்சு நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். ஹலோ, நான் விக்கு பேசுறேன், நீங்க யார் பேசுறது?
ஏ வீக், நான் சொன்ன வேலையை செஞ்சியா?
அது வந்து நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே.
என்னது, உன் சீட்டு கிளீன்னு உனக்கு ஆசையா?
முதலாளி, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. ஒரு பெரிய பேரரசரோட பாத்து டப்பு எனக்கு கிடைச்சிருக்கு.
என்னது நிஜமாவா? அப்ப அதோட விலை அதிகமா இருக்குமே. ஆயிரக்கணக்கில் ஏன் லட்சக்கணக்கில் பணம் கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு.
அப்படியே கப்பா, நிஜமாவா சொல்றீங்க நீங்க? அப்படி போடு.
இங்க பாரு வீக், அந்த பொக்கிஷத்தை ஆராய்ச்சி பண்ண நான் ஒருத்தர் அனுப்பி வைக்கிறேன், சரியா? அது வரைக்கும் அதை பத்திரமா பாத்துக்கோ.
சரி அனுப்புங்க ஐயா. அதுக்குதான் நான் இருக்கணும்ல. நான் பெரிய பணக்காரனாக போறேன். இதுக்கு மேல நான் வேலை பார்க்கவே தேவையில்லை. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை வச்சு இந்த காட்டை நான் மொத்தமா அழிச்சு போடுவேன்.
ஹே டப்ளூ, அது நடக்க நாம விடக்கூடாதுடா.
ஹலோ, உங்ககிட்ட இருக்கிறதுலே அட்வான்ஸான எக்யூப்மெண்ட் இருந்தால் அனுப்பி வைங்க. இல்லை இல்லை, பணம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எனக்கு பெஸ்டானதை மட்டும் கொடுங்க, சரியா? ஹாய். அடே அசையாமறா, அது மேல உன் கை படக்கூடாதுடா.
அச்சோ, மாட்டிக்கிட்டோமே.
அசையாதீங்கடா. திரும்ப இந்த பக்கம் வந்தீங்கன்னா சுட்டு போசிக்கிட்டு வேண்டாம்.
இதுதானே நம்மள போட்டு கொடுத்துட்டே இருக்கு.
அதை ஒழுங்கா கீழே வைங்கடா. அப்படியே உங்களை சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
டேய் தம்பி,
திரும்ப காட்டி கொடுத்துருச்சுடா.
வெளியே போங்கடா. உங்க ரெண்டு பேரையும் கொல்லாம விட மாட்டேன், பாத்துக்கங்கடா. இவங்கள ஒரு வழி பண்றதுக்கு ஒரு பிளான் போடணுமே. கிடைச்சிடுச்சு. அவ்வளவுதான்டா, பொரிய வச்சாச்சு. இப்போ என்ன பொறுத்து இருந்து வேடிக்கை பார்ப்போம். அவங்க இங்க வர்றதுக்கு முன்ன நாம ஒரு அட்டகாசமான குழியில போட்டு பிடிப்போம். ஓ ஐயா,
தம்பி, அந்த பவுலை நம்ம எப்படியாவது அழிச்சே ஆகணும்டா. ஆனா அதை அவன்கிட்ட இருந்து நம்ம எப்படி எடுக்கிறது?
சீஸ் இருக்குடா.
டேய் தம்பி, அது ஒரு டிராப்.
சூப்பரு.
வா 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 வா. சிக்கிட்டான்டா கரடி பையா. இப்போ யாருக்கு மூளை இருக்குன்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்டா.
அச்சோ அண்ணா, என்னை காப்பாத்துடா.
டைட்டா புடிச்சுக்கடா, நான் ஏதாவது பண்றேன். ஆஹா, அற்புதம்.
சீக்கிரம்டா, என்னால புடிச்சுக்க முடியல.
இருடா தம்பி, இத புடிச்சுக்கடா.
புடிச்சுக்க.
ஓகே. ஏண்டா நான் அவன் விரிச்சு வைக்கிற வழியில நான் மட்டுமே போய் விழுகிறேன்?
அத பத்தி எல்லாம் இப்ப யோசிக்காத. நம்ம ஆரம்பிச்ச வேலையை உடனடியா முடிக்கலாம். வா, கமான்.
அப்படி சொல்றான் அண்ணா.
டேய் தம்பி, நல்லா கூலாயிரு, வீணா மாட்டிக்காதடா.
சரிடா.
அச்சோ டேய்.
சூப்பரு. பாவட்டா அந்த கரடி பயலுங்க இப்பயாச்சும் நம்மளை தொல்லை பண்ணக்கூடாதுன்னு கத்துக்கிட்டு இருப்பாங்களா?
அந்த விக்கோட சேட்டையெல்லாம் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்குடா அண்ணா. அவன் கையில கிடைச்சானா புரட்டி எடுத்துருவேன். வெளியில வாடா லாகர் விக் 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 விக்.
கொஞ்சம் இருடா தம்பி, அவன் இந்த இடத்த சுத்தி இன்னமும் ட்ராப் வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ
கூரை மேல ஏறி போலாம்டா.
ஓ ஓ ஓகே. டேய் அண்ணா, எனக்கு ஹெல்ப் பண்ணுடா.
சரி வாடா தம்பி. சத்தம் போடாத.
சந்தோஷமா குளிச்சு முடிச்சு ஆட்டம் போடுவேன். இந்த டப்பை வித்து நானும் பெரிய பணக்காரனாவேன். என்னதுடா இது?
1 2 3. யோ!
அவனை போத்தியடா, செம்ம காமெடியா இருக்கும்.
அப்படியே உங்களை கதையை முடிக்கிறேன்டா. அடே பப்ளு டபுளு, இங்க கொஞ்சம் திரும்பி பாருங்கடா.
எங்க போனா?
ஏ ஒழுங்கா இங்க வந்துருங்கடா.
அச்சோ மாட்டிக்கிட்டோமே.
என்னடா தப்பிக்க பாக்குறீங்க? இந்த வாட்டி உங்களை நான் விட மாட்டேன்டா. அச்சோ அதை கீழே வைடா. அப்பாடா, ஒழுங்கு மரியாதை இந்த டப்பை கொடுத்துட்றா, இல்லோன்னு வச்சுக்க.
என்ன எதையா கேக்குற?
அதான் எங்க கிட்ட இருக்குல்லடா, அதனால எங்களுக்கு தான் சொந்தம்.
கொடுத்துட்றா என்கிட்ட. அடோ ஓ அடோ, என்கிட்ட விளையாடாதீங்கடா, அதை கொடுத்துருடா என்கிட்ட. அச்சோ இது காலி ஆயிடுச்சு.
இப்ப என்னடா பண்ணுவ விக்? சொல்லு. எங்க சுடு, இப்ப சுடு, இப்ப சுடு.
ஏய் லோகர் வேக், நீ எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கடா.
கிட்ட வந்தீங்கன்னா உங்களை அப்படியே சுக்குநூறா நொறுக்கிடு வேண்டாம்.
என்னடா கையில பாம்புலாம் வச்சிருக்கோம்?
அச்சோ.
அடே என்னடா பண்றீங்க?
ஓ,
சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்களே. பணக்காரரும் நினைச்ச கனவெல்லாம் நாசமா போச்சு.
அச்சச்சோ, ரொம்ப வலிக்குதுடா அண்ணா. அந்த விக்க எனக்கு பிடிக்கல.
இதுக்கப்புறம் அந்த லாகர் விக் நம்மளுக்கு எதுவுமே பண்ண மாட்டான். நீ வேணா பாரு.
என்னமோ நீ சொல்ற, ஆனா இந்த வாட்டி நீ சொல்றத நம்பணும்னு தோணுது. ஆராய்ச்சியாளர் அதை ஃபேக்குன்னு சொல்றான்னு அதுக்கு என்ன அர்த்தம்?
அது உண்மைதான் முதலாளி, உண்மையா தான் சொல்றேன். அது ஃபேக்கு தாங்க முதலாளி.
பொய் பேசுற உன் வாயிலிருந்து நீ எதை சொன்னாலும் நான் நம்புவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாடா விக்கு?
அந்த கரடி கரண்டு என்னோட வாழ்க்கையை அழிச்சிட்டாங்களே. அடே பப்ளு, அடே டப்ளு, ஒழுங்கா நின்னுடுங்கடா, உங்களால தப்பிக்க முடியாதுடா.
ஹே டப்ளூ, வாடா தம்பி, சீக்கிரம் எழுந்திருச்சு வா.
அடே கரடிகளா மாட்டீங்களாடா? என்னடா கண்ணுகளா வகையா வந்து சிக்கிக்கிட்டீங்களா என்கிட்ட? அச்சோ, யாரா அது? கடிச்சு தின்னு ஆப்பிளா? அடே யாரு வேறடா இது?
ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல.
அடே எங்க இருந்தா தூக்கி போடுறீங்க சொல்லுங்கடா.
வாடா, நம்ம ஓடிடலாம்.
நீங்க எங்கடா போறீங்க?
ஓ
எனக்கு பசி இல்ல.
ஓ
என்னது?
ஏன்டா அது திண்டு முட்டு எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் போட்டுக்கிட்டு இருக்கிறது?
அச்சோ, இது லாகர் விக்காச்சே.
ஓ வாவ் கீகி, நீ கலக்கிட்ட.
சீக்கி, சூப்பர் சீக்கி, பிரமாதம்.
நான் இது எதார்த்தமா தானே பண்ணேன். கொஞ்சம் இரு. அதுதான் ரொம்ப மோசமான தருணமா இருந்தது. லாகர் பிக் ஒரு மோசமான காரியத்தை செய்யறதா முடிவெடுத்திருந்தா. அப்பதான் அந்த இடத்துக்கு தைரியமா நான் போய் என்னோட மனசுல எந்த ஒரு தயக்கமும் இல்லாம ரொம்ப தைரியமா நான் என்ன பண்ணனா, என்னுடைய ரகசிய வெப்பனை வெளியெடுத்தேன். அதோட என்னுடைய நேர்மையான முகத்தை வச்சு அதை பயன்படுத்தி இந்த கரடி தம்பிகளை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துனேன்.
அரசரே, இது வரைக்கும் இருந்த அரசர்களே நீங்க தான் தலை சிறந்த அரசர். சூப்பர் கலக்கிட்டீங்க.
நான் திறமசாலி மட்டும் இல்ல, ரொம்ப பெரிய புத்திசாலியும் கூட. இந்த காட்டுல யாராலையும் என்னை எதுவுமே பண்ண முடியாது.
அரசே, ஏதோ சீக்ரெட் வெப்பன் சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்லுங்களேன்.
என்னுடைய சீக்ரெட்டான வெப்பன் என்னன்னா அது சீக்ரெட்.
அது என்ன சீக்ரெட்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். தெளிவா சொல்லுங்க.
இதுல மர்மமா என்னடா இருக்கு? வாழைப்பழ தோலை தானே தூக்கி போட்ட.
ஆமா, யாரும் இல்லன்னா. ஆனா பொருள் என்னங்கிறது முக்கியம் கிடையாது. எந்த தருணத்துல எதை பயன்படுத்தணுன்றதா முக்கியமே. அதைத்தான் பயன்படுத்தினேன். நான் மட்டும் உன்ன மாதிரி முட்டாள் கரடியெல்லாம் ஒண்ணு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு கைமாறா நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். உங்களை லாகர் விக்கிட்ட இருந்து காப்பாத்தணும் நான் தான், மறந்துடாதீங்க.
அடே டீக்கி,
டேய்
ஆமா,
ஒண்ணு
டப்ளூ, கொஞ்சம் பொறுமையா இருடா.
என்ன கோபப்படுற
கோவப்படாதடா, கொஞ்சம் அமைதியா இரு.
டேய் அண்ணா, என்ன விட்டுடா. ஏய், நான் சொல்றது கேளு. என்ன பார்த்தா நீ பயந்தாங்குழின்னு சொல்ற? இங்க இருக்கிறதுல நாம தான் தைரியசாலின்னு எல்லாருக்கும் தெரியும்ல.
வாய மூடு, நான் தான் தைரியசாலி.
போதும் போதும், ரெண்டு பேரும் நிறுத்துங்கயா. இப்படி பேசுறதெல்லாம் வேஸ்ட். அதனால நான் சொல்றபடி கேளுங்க. நாம ஒரு போட்டி வச்சுப்போம். என்ன இதுக்கு சம்மதிக்கிறீங்களா? கொஞ்சம் இருங்கப்பா, நான் போட்டி ஆரம்பிச்சு வைக்கிறேன். நம்ம ஜங்கல் வாரியரோட ஃபர்ஸ்ட் போட்டி இப்ப நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன். நீங்க எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
இதெல்லாம் என்னால பாத்துட்டு இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்ப்பா.
ஆமா, நானும் கேரட்டை தேடணும், அதனால நானும் போயிட்டு வந்துடுறேன். பாய். அரசரே, இந்த போட்டி ரொம்ப ஆபத்தா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் எல்லாரும் இங்க இடத்த விட்டு கிளம்புறாங்க.
ஆமாண்டா டிக்கி, இது உனக்கு ரொம்பவே ஆபத்தான போட்டி தான்.
அதனால நீ ஒதுங்கி இருந்து வேடிக்கை மட்டும் பாரு.
நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் தான் அந்த போட்டியில ஜெயிப்பேன்.
சரி சரி, போதும், பேசுனதை விடுங்க. இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம் இருக்கு? நம்ம போட்டி ஆரம்பிச்சு மோதி முடிவு என்னன்னு தெரிஞ்சுப்போம்.
தொட தொட பேசிட்டு இருக்காத, முதல்ல போட்டி ஆரம்பி, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
ஆமாண்டா, ஆரம்பிக்கிறியா?
ஓகே, ஆரம்பிச்சுட்டா போச்சு. First round, cross the bridge.
பிரிட்ஜெல்லாம் cross பண்ண முடியாது.
முடியாதுன்னா சொல்லக்கூடாது.
இது சின்ன பிள்ளைத்தனமா இல்ல?
மரம் ஏற போட்டி வச்சுக்கலாமா? அது சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் முடியாது.
மரம் தாவறது, நெருப்புல குதிக்கிறது,
போர் அடிக்கும்.
வேண்டாம்.
அடிச்சு பறக்க விடுறது.
சுவாரஸ்யமா எதையுமே நீ சொல்ல மாட்டியா?
சுவாரஸ்யமா எதுவுமே சொல்ல மாட்டியா?
என்னப்பா, நான் எது சொன்னாலும் நீங்க வேண்டாங்கிறீங்க. அந்த லாகர் விக்க கூட ஈஸியா சமாளிச்சிடலாம் போல. கொஞ்சம் இருங்க. அட, நல்ல ஐடியா கிடைச்சிருச்சு. இங்க பாருங்க, இந்த ஜங்கல் வாரியர் கான்டெஸ்ட் இருக்குல்ல, அதுல ஒரு சின்ன மாற்றத்தை மட்டும் நான் செய்யறேன், சரியா? லேட்டஸ்டான ரூல்ஸ் நான் சொல்றேன், கவனிங்க. நீங்க எல்லாம் போய் அந்த விக்கோட டூல்ஸ் திருடிட்டு வரணும். அதுல ஃபர்ஸ்ட் யார் கொண்டு வராங்களோ அவங்க தான் வின்னர்.
இது நல்லா இருக்கு.
நானும் வரேன்.
ஓகே, இன்னும் என்ன வேடிக்கை, ஆரம்பிங்கப்பா.
டேய் அண்ணா, சீக்கிரம் ஓடலாம்.
சரிடா தம்பி, வா போலாம்.
இருங்கடா, நானும் வரேன். டேய் நில்லுங்கடா.
ஹலோ அரசரே, நீங்க தான் ஜெயிப்பீங்க இதுல.
பெஸ்ட் ஆஃப் லக் நண்பர்களே.
லஞ்சு ஆரம்பிச்சிடுச்சு. எப்ப பார்த்தாலும் நான் திங்கிறதுலே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கியா நீ? அசிப்ப போகிறல்ல, இப்ப மட்டும் போனா உன்னைய நசிக்கிறவன் நசிக்கி.
என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்?
இல்லடா உனக்கு இதான் கதி. என் சுவையான கப்பு கேக்கு. இங்க வாடா தங்கம்.
ஏய் டப்ளு, அவனுக்கு போய் நம்ம ஒரு சின்ன சர்ப்ரைஸ் தரலாமா?
உள்ள போலாம் டீக்கி. இவனுக்கு உள்ள போய் எதுவுமே பண்ண மாட்டானுங்க. நாம உள்ள போனா மாட்டிக்குவோம். மாட்டினா தேவையில்லாம சண்டை போடணும்.
இப்ப வேணாப்பா, நான் சாப்பிட்றது தெரியலையா? இங்க இருந்து போங்கப்பா. மாட்டீங்களா? என்னடா இது, இங்கிட்டு யாரையும் காணோம். சரி, ஃப்ரீயா விட்றாவுக்கு எல்லாம் நம்ம பிரம்மதான். இங்க இருந்த கேட்க எங்கடா காணோம்? நான் இங்க தானே வச்சேன், எங்க போச்சு?
என்ன இவ்வளவு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க? நமக்கு என்ன கவலை, வேடிக்கை பார்க்கலாம்.
இங்க இருந்த சேரை காணோம், டேபிளையும் காணோம். நேற்று நைட்டு சரியா தூங்காம வேற விட்டுட்டோம். அதான் பிரம உச்சத்துக்கு போயிடுச்சு. பேசாம கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குவோடா விக்கு.
பேக்குள்ள தான் இருக்கு. வாடா தம்பி போலாம்.
சரி ஓகேடா.
ஏய் சீக்கி, ஒழுங்கா விட்டு கொடுத்துரு.
நாங்க ஜெயிச்சிட்டோம். நீ தோத்தாங்கோலி.
நான் என்ன தோக்கலடா, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன். விக்கோட கண்ணு எஸ், அது மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா சூப்பர். அப்புறம் வெற்றியாளர் பட்டமும் கிடைச்சிரும்.
உண்டே கரடிகளா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
அப்படியே கமுக்கமா போலாம். சூப்பரான மேட்ரு.
யார் என்னடா பண்றது இங்க?
துப்பாக்கி சத்தம் அந்த விக்கோட வீட்டுல இருந்து தானே வந்திருக்கு.
அச்சோ, சீக்கி இப்ப விக்கோட வீட்டுல தான்டா இருக்கான். பிரச்சனையில மாட்டிக்கிட்டானா? தம்பி சீக்கிரமா நம்ம போய் பார்க்கலாம்.
சரிடா.
என்னை காப்பாத்துங்க, நீ காப்பாத்துங்க. விக்கு நீ ரொம்ப மோசமானவன், என்னை விட்டுடு, தயவுசெய்து சொல்றது கேளு, என்னை விட்டுடு.
நிஜமா வாடா, இந்த இடத்துக்கு வந்து உன்னைய காப்பாத்துறதுக்கு யாரடா தம்பி இருக்காங்க?
என்னை விட மாட்டியா? இந்த லாகத்துக்கு கிழங்குகளை தொந்தரவு பண்றான்.
பேசாதடா. யாரோ என் வீட்டுக்குள்ள வந்து திருடி இருக்காங்க. அதை திருடுறது எல்லாமே நீதானே? ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு, போய் சொன்னு வச்சுக்க. என்கிட்ட நீ உண்மையை சொல்ல மாட்டல. நீ மட்டும் இப்ப உண்மையை சொல்லல, அப்புறம் உன் கதை அவ்வளவுதான்டா. உன்கிட்ட நான் இப்ப எவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை பாரு.
சீக்கி,
என் கரடிகளா நீங்களா?
டீக்கி உனக்கு ஒன்றும் ஆகலையே.
உன்னை காப்பாத்த வந்துட்டோம்.
இதெல்லாம் என்னோட பொருட்களாச்சே. அதான பார்த்தேன், நீங்க தான் அந்த திருட்டு பசங்களாடா. அப்படின்னா குரங்கு இல்லை கொய்யால. கிட்ட வராதுங்கடா. என்ன பண்றது? நீங்க மட்டும் என் கிட்ட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இந்த குரங்கு கதை முடிஞ்சிரும்டா.
இல்ல இல்ல லாகர்விக், அப்படி பண்ணாத. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
அந்த பயம் இருக்கட்டும்டா. சரி இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா என் பொருள் எல்லாம் வச்சிருங்க.
அவ்வளவுதானே, வச்சிடறோம்.
ஓகே வச்சிடுறோம்.
இப்போ நான் சொல்ற எல்லாத்தையும் நீங்க செய்வீங்கல்ல? உங்க ரெண்டு பேரையும் ஜூவுக்குடா வித்துறீங்களா? ஏ
எனக்காக அவங்க திரும்ப வந்திருக்காங்க. இந்த லாகர்விக்க ஒன்றும் மடப்படக்கூடாது.
சீக்கி, நம்ம போக முடியாது, ஏன்னா சீக்கி இன்னமும் அங்கதான் இருக்கான்.
சரிடா.
சீக்கி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே சீக்கி?
டீக்கி.
அந்த நேரத்துல அந்த கயிறை நான் அறுத்துட்டேன். அப்புறம் விக்கு மேல நான் குதிச்சு இவங்க எல்லாத்தையும் காப்பாத்திட்டேன். என்கிட்ட அடி வாங்க முடியாம அவன் கால்ல விழுந்துட்டான். அப்புறம் கதறோ கதறன்னு கதறினான். இந்த அரசன் டீக்கி கிட்ட அவன் மன்னிப்பு கேட்டான். அப்புறம் அவன் மரம் வெட்டுறதுக்கான எல்லா டூல்ஸும் நொறுங்கிருச்சு. அதை பார்த்து அவன் கதி கலங்கி போயிட்டான். இதுக்கப்புறம் காட்டுல உள்ள மரங்களை வெட்டவோ அழிக்கவோ முயற்சி பண்ண முடியவே முடியாது.
Super super.
போட்டிக்கான முடிவை இப்ப நான் சொல்ல போறேன். இந்த போட்டியோட வெற்றியாளர் யாருன்னா அது
அரசே, நீங்க அசத்திட்டீங்க. அற்புதம், கலக்கலக்குன்னு கலக்கிட்டீங்க.
சீக்கி மட்டும் இந்த வாட்டி எதுவும் பண்ணாம இருந்திருந்தா லாகர் விக்கைகளை ஒரு வழி பண்ணிருப்பான்.
ஆமாடா, நான் சரியா சொன்னேன்.
என் பொருள் எல்லாமே இப்படி உடைஞ்சு போச்சு. ஏ கரடிகளா, இதுக்காக நான் உங்களை விட மாட்டேன்டா.